ஹர பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, இன்னாற்றவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஸ்ரீவாஞ்சியம் சேத்திரம். இந்த சேத்திரம் பார்த்தீங்கன்னா பூர்வ ஜென்ம பாபதோஷ பரிகார ஸ்தலம் பேர். செய்த பாபதோஷங்களும் முன்னோர்கள் செய்த பாப சாபதோஷங்கள் நம்ம தெரிந்தும் தெரியாமலும் பாதிச்சிருந்தாலும் அனைத்துமே இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே அனைத்துமே நிவர்த்தியாக இருக்கும். காசியில் உள்ள கங்கையில் வந்து ஆயிரம் அம்சத்தில் ஒரு அம்சம் தான் காசியில் இருக்குது. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அம்சத்தோட அம்பாளத்து குப்தங்கியாக இருந்தாலும் கங்கையில் ஸ்தானம் பண்ணாலும் புரோஷம் பண்ணிட்டாவே நமக்கு பூர்வ ஜென்ம செய்த பாப தோஷங்கள் அனைத்துமே நிவர்த்தியாகுது. தான் காசியில் கங்கை குப்த கங்கையின் பேர். குப்தம்னா ரகசியம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது அம்சத்தோட அம்பாளத்து குப்தங்கியாக இருந்தாலும் நம்ம இந்த ஸ்தலத்துக்கு ஒரு முறை வந்தாவே காசிக்கு நூறு ட்ரிப் போயிட்டு இருந்தால் பலன் உண்டு. உலகத்திலே தர்மராஜாவுக்குன்னு தனி கோயில் இங்கே மட்டும்தான் இருக்குது. சுவாமிகிட்ட வரம் கேட்கிறார் தர்மராஜா. சுவாமி எல்லா சேத்திரையும் பார்த்தா விநாயகர் தான் முதல் சொல்கிறார். எப்படி சொன்னாலே எல்லாரும் பயப்படுறாங்க. இந்த சேத்திரம் அன்னைக்கு தனி இடத்தை கொடுத்து இந்த சேத்திரத்தை யார் வந்தாலும் முதலும் திருஷ்மட்டா அனுகிரகம் பண்ணணும் அப்படிங்கிற சிவபெருமானும் அனுகிரகத்தை கொடுக்கிறார். தரம்பா ஆனால் வர பக்தர்கள்ட்ட யமபயம் பைரூபாதி ரெண்டையும் செய்து என்னுடைய சுருமா அந்த அனுகிரகம் பண்ணுங்கிறார். தர்மராஜா வந்து சிவனுடைய சுருமா இருக்கிறதுனால எய்தாம நந்தி இருப்பார், பக்கத்தில் இருக்க சித்திரகுப்தர். இன்னொரு வரம் கேட்கிறார் தர்மராஜா, நானும் பிரசமனே யாருமே எனக்கு காட்சி கொடுக்கல, இந்த இடத்துல இங்கே காட்சி கொடுத்தனால இந்த மாசி பரணி நட்சத்திரத்தன்னைக்கு நான் உங்களுக்கே வாகனமாக இருக்கேன்னு தர்மராஜா ஈஸ்வரனுக்கு வாகனமாக இருக்கேன். தர்மராஜாவுக்கு வந்து நந்தி வாகனம், தர்மராஜா சிவபெருமானுக்கு வாகனமாக இருக்கேன். சிவபெருமான் வந்து வாஞ்சிநாத சுவாமி சுயம்புலிங்க பூமியிலேருந்து தானாக உருவானவர். மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சுவாமி வந்து மேற்குமா இருந்திருக்கார். கோயிலே மேற்குமா தான் இருந்திருக்கு. பிரளயம் ஏற்பட்டப்போ சுவாமி மட்டும் திரும்பிட்டார். திருமண ஸ்தலம் மட்டும் இந்த வித பாதிப்பும் இல்லை. சிவபெருமானுக்கு வந்து ரெண்டு பக்கங்களும் பூஜை நடக்கும் இந்த ஸ்தலத்தில். ஒரு மனிதனுடைய சரீரத்தில் உள்ள ஒரு ஒரு நரம்பு குலந்திரங்கள் மந்திரங்களாலும் எந்திரங்களாலும் பூமிக்கடியில் எந்திரமாக பதிக்கப்பட்டனால ஒரு மனிதனுடைய சரீரத்தில் உள்ள அனைத்து வியாதியும் குணப்படுத்தும் வாஞ்சிநாதர். டாக்டராலே குணப்படுத்த முடியாத வியாதியும் குணப்படுத்தும் வாஞ்சிநாதர். வாஞ்சித்து அப்படின்னா மன மனசுல என்ன கேட்கிறோமோ அந்த வரத்துக்கு ஒரு வாஞ்சிநாதர். ஸ்ரீவாஞ்சம் அப்படின்னா என்ன? ஸ்ரீனா மகாலட்சுமி. மகாவிஷ்ணு மொழி பேசிட்டே இருக்கா. அந்த பிள்ளை கருத்து வேறுபாடு வந்து கோச்சந்திரா மகாலட்சுமிக்கு மகாவிஷ்ணு வந்து சிவன்ட்ட முடிகிறா. திரும்பியும் மகாலட்சுமியோட விரும்பி இரண்டு பேரும் சமானப்பத்தி சேர்த்து வைக்கிறார் சிவபெருமான். அதுதான் ஸ்ரீ வஞ்சித்து மகாலட்சுமியோட விரும்பி தம்னால ஸ்ரீ வாஞ்சம் பெருமாள் தபஸ் பண்ணி மகாலட்சுமி அடைஞ்சிடும். இந்த கோயிலில் ராகு கேது ஒரே மூர்த்தி. மனிதன் உருவம் நகத்திலையும் ராகு, நாகத்திலும் மனித தலை கேது. எல்லா கோயிலும் பார்த்தீங்கன்னா சனிபானோட இருப்பார், ராகு கேதும் தனித்தனியாக இருப்பான். நம்ம கோயிலில் ஏகாந்த மூர்த்தியாக இருக்கிறதுனால நவகிரகத்தில் அனைத்து விதமான தோஷங்களும் இந்த இடத்துல பரிகாரமாக இருக்கும். அம்பாள் வந்து மங்களாம்பிகை, துர்காலட்சுமி, சரஸ்வதி. காலம்பர துர்கா அலங்காரம், மத்தியானம் மகாலட்சுமி அலங்காரம், ஆறு மணிக்கு மேலே சரஸ்வதி. டெய்லி மூணு அலங்காரம் அம்பாளுக்கு. சந்தனமரம் சில வருஷம் சந்தன இலைனா தான் சுவாமிக்கு தெரியும். நம்ம எல்லா கோயிலையும் பார்த்தோம்னா வில்வத்தினால மணி சுவாமிக்கு வந்து சந்தன இலைனா தான் சுவாமிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா மகிஷாசுர மர்தினி சத்துரு சம்காரின்னு பேர். வியாபாரத்தில் உத்தியோகத்தில் கிரகத்தில் நம்மளுடைய எதிரிகள் சத்துருகள் பில்லி சூனியம் அனைத்தையும் நம்ம மகிஷாசுரம். இவங்க சாதாரண அஷ்டம்னா எட்டு, சாதா துர்க்கியா வடக்கு முக்கம் தான் முன்னாடி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தேவர்லாம் சொல்கிறாங்க அரக்க ஒரு குடும்பம் தாங்க முடியாமல் ஒரு இடத்துல மகிஷா சம்காரம், ரெண்டு இடத்துல மகிஷா சம்காரம் பண்ணுறாங்க. சம்காரம் பண்ணி ரத்தத்தை பக்குரமாகி ஊரே தம்சம் பண்ணிட்டாங்க.
ஞானிகள்லாம் ஹோமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கோவத்தை குறைக்க முடியல. அப்போ தான் ஞானி சொல்லுவா வடக்கோடி கிடைக்கும் போது சாந்த யோகத்தில் இருக்கார். யோக பேர் நரம்பு சம்பந்த வியாதியில கொண்டு புது யோகங்களை கொடுக்கிற யோகம் விசேஷமான இந்த சேத்திரத்தில். கிரகண காலங்களில் இந்த ஸ்தலத்தில் பூஜை நடக்கும். யார் இறந்து போனால் கூட பூஜை நடந்த இந்த தோஷம் இந்த சேத்திரத்தில் கிடையாது. இதுக்கு நம்ம சேத்திரத்தை கார்த்திகை ஞாயிறு ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் வந்து அக்னி பவனுக்கு காட்சி கொடுக்குறாரு கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை. முதல் ஞாயிற்றுக்கிழமை கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமி பால தரிசனம்னா ஆயிரத்தி எட்டு கும்பாபிஷேகம் பார்த்தா என்ன பலன் உண்டு? இரண்டாவது ஞாயிற்று குளத்து அஸ்வமேத யாகம்னா என்ன பலன் உண்டு? மூன்றாவது ஞாயிற்று ஒரு கோடி பசுமாடு தானம்னா என்ன பலன்? நான்காவது ஞாயிற்று முன்னாடி முற்பின் பின்னாடி முற்படி ஏழு ஏழு பிறவிகளில் செய்ய செய்யக்கூடிய பாப தோஷங்கள் அனைத்தையும் நிவர்த்தியாது. பிராப்தம் இருந்தால் மட்டுமே இந்த சேத்திரத்துக்கு நம்ம வர முடியும். ஒரு முறை வந்துட்டுனாவே நமக்கு சகல விதமான தோஷங்களுமே நிவர்த்தி போனிய விசேஷமானது இந்த வாஞ்சிநாத சுவாமி மங்களாம்பிகை. ராஜராஜ குருக்கள் தலைமை அர்ச்சகர் ஸ்ரீவாஞ்சியம்.
ஓம் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர நம பார்வதீபதயே, ஹரஹர மகாதேவா. இன்றைய தினம் நம்ம திருவாரூர் மாவட்டம் நன்னீல வட்டம் ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற ஒரு புண்ணிய க்ஷேத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு ஆலயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் மூணு விஷயம் பார்க்கணும். ஒன்று ஸ்தலம் சொல்லுவாங்க, அந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்கோ அதை பற்றி குறிக்கக்கூடியது ஸ்தலம். இன்னொன்று விருட்சம் சொல்லுவாங்க, இந்த கோயிலோடைய தலைமையான மரம் எதுவோ அந்த மரத்தை பற்றி குறிப்பிடக்கூடியது விருட்சம். மூர்த்தி அங்கே உள்ள இறைவனோ இறைவியோ அவங்களோட பெருமைகளை செல்லக்கூடியது மூர்த்தி. இந்த ஸ்தலம், விருட்சம், மூர்த்தி இது மூணுத்தையே நம்ம பார்த்தாலும் அந்த மூணுத்தை பார்த்தாலே போகிறோம் அந்த ஆலயத்துடைய வரலாறை தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற க்ஷேத்திரத்துடைய வரலாறுக்கு, அதாவது காவேரியோட அறுபத்தி நான்காவது தென்கரையில் அமைஞ்சிருக்கு. காசிக்கு நிகராக தென்னாட்டு காசி அப்படின்னு வீசம் அதிகமாக உள்ள கோயிலில் முதன்மையானது ஸ்ரீவாஞ்சியம். ஸ்ரீனா மகாலட்சுமி, வாஞ்சியம்னா அடைக்கலம் அடைதல் பேர். மகாலட்சுமி இங்கே வந்து அடைக்கலம் அடைதனால ஊர் பேரே ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. மகாலட்சுமி இங்கே இருக்கிறதுனால தலவிருட்சம் சந்தன மரமாக இருக்குது. ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு மரம் பார்ப்போம். நம்ம கோயிலோடைய தலவிருட்சம் சந்தன மரம், சந்தன இலையால் தான் சுவாமிக்கு அர்ச்சனையானது மேற்கொள்ளப்படுது. அடுத்து மூர்த்தி பார்த்தோம்னா வாஞ்சிநாத பரமேஸ்வரர் அப்படின்னு பேர். அதாவது வாஞ்சியம்னா விருப்பம்னு அர்த்தம். என்னென்னலாம் விருப்பமாக கேட்குறோமோ அதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அப்படிங்கிறது அவருடைய பெயருடைய பொருள்.
அதாவது மூர்த்தி பார்த்தோம்னா சுயம்பு மூர்த்தி, தானா பூமியிலேருந்து வந்தவர். ஒவ்வொரு யுகத்துல ஒவ்வொரு தேவர்கள் வந்து பூஜை பண்ண ஸ்தலமா இருக்கு. முதல் யுகத்துல சூரியர் வந்து பூஜை பண்றார். சூரியருக்கு பித்ருச்சாபம் சொல்லக்கூடியது ஏற்பட்டிருக்கு. பித்ருச்சாபம்னு முன்னோர்களால ஏற்படக்கூடிய பாபங்கள், சாபங்கள், கர்ம தோஷம். கர்மம்னா அவங்க செய்யற வேலையை ஒழுங்கா செய்யாம விட்டிருந்தாலோ, பெரியவங்களுக்கு செய்யக்கூடிய கர்மா காரியங்களை ஒழுங்கா செய்யாம விட்டிருந்தாலோ, கர்மா காரியம்னா திவசம் திதி கொடுத்தல், இதே மாதிரி விஷயங்கள்லாம் விட்டிருந்தா அந்த பித்ருச்சாபமானது ஏற்படுமா. அதே மாதிரி அந்த சூரியருக்கு பித்ருச்சாபம் ஏற்பட்டிருக்கு. ஸ்ரீவாஞ்சம் வந்து சிவபூஜை பண்ணி அந்த தோஷத்தை விலக்கிக்கிறார். அன்னிலேருந்து யார் யாரெல்லாம் சுவாமி பார்க்க வரோமோ அவங்களுக்கு முன்னோர்கள் செய்த செய்த சாபமா இருந்தாலும், முன் ஜென்மால பண்ண பாபதோஷங்களா இருந்தாலும் ஒரு தாட்டி இங்க வரும்போதே நமக்கு கிளியர் ஆகிறதா சொல்றாங்க. ரெண்டாவது யுகத்துல மகாலட்சுமி இடத்துக்காக மகாவிஷ்ணு வந்து பூஜை பண்றார். மகாலட்சுமிக்கு மகாவிஷ்ணுக்கு சின்ன மனஸ்தாபம். மகாலட்சுமி கோச்சிட்டு இங்க வந்துடுறாங்க. ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாதர்கிட்ட வந்து அடைக்கலம் அடைந்துடுறாங்க. திருப்பி பெருமாள் வந்து பூஜை பண்ணி மகாலட்சுமி அடைஞ்சுக்கிறார். கணவன் மனைவிக்குள்ள மிஸ்டர் இருந்தாலும் நீண்ட நாள் கல்யாணம் ஆகாம இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போனா கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது ஐதீகம். மூணாவது யுகத்துல யம தர்மராஜா பூஜை பண்றார். தர்மராஜாக்கு பிரம்மஹத்தி தோஷம்னு ஒரு தோஷம். அதாவது மிருத்யுஞ்சேஸ்வரர் கதை, சிவன் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த பக்த மார்க்கண்டேயனுக்காக மிதி வாங்கி இறந்துடுறார் தர்மராஜா. திருக்கடையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல சம்ஹாரம் பண்ணப்படுறார். அங்க இறந்துடுறார் தர்மராஜா. அப்படி மிதிக்கும் போது அந்த பிரம்மஹத்தி தோஷமானது தர்மராஜாக்கு பட்டு இறந்துடுறார். திருப்பி பூமாதேவி கோரிக்கையால திருப்பைஞ்சலி அப்படிங்கிற இடத்துல உயிர் பெறார். ஐயா, பூமியில பிறப்பு மட்டும்தான் இருக்கு, தர்மராஜா இல்லாம இறப்பே இல்லை, பிறப்பு மட்டும்தான் இருக்கு, இந்த பூமியோட பாரத்தை தாங்க முடியல, திருப்பி தர்மராஜாக்கு உயிர் கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது திருப்பைஞ்சலி அப்படிங்கிற க்ஷேத்திரத்துல உயிர் கொடுக்குறார். திருக்காமீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல உத்தியோகம் வாங்குறார். இருந்தாலும் அந்த பிரம்மஹத்தி தோஷம் மட்டும் நீங்காம இருக்கு. ஸ்ரீவாஞ்சம் வந்து சிவபூஜை பண்ணி பிரம்மஹத்தி தோஷத்தை விளக்குகிறார். திருப்பி சிவன்ட்ட ஒரு வரமா கேட்கிறார். ஐயா, யமன்னு பேரை சொன்னாலே பயந்து வர்றான், நான் என்னுடைய கர்மான்னு சொல்லக்கூடிய எனக்கு கொடுத்த வேலையை தான் நான் செய்கிறேன், இருந்தாலும் யாரும் என்னை வழிபட மாட்டாங்க, எனக்குன்னு ஒரு வழிபாட்டு ஆலயம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது சுவாமி சொல்றார், நீ இங்கேயே இருந்துக்கப்பா, பூமியிலே உயர்ந்தது உத்தமமானது, பூலோகத்துல ஒரு கைலாயத்துக்கு சமமான க்ஷேத்திரம், இங்கே உனக்கு முதல் முதல் ஸ்தானம் தரேன். அதாவது யார் வந்து என்னை பூஜை பண்ண வந்தாலும் உன்னை பார்த்துட்டு தான் வரணும், அந்த அளவுக்கு உனக்கு முக்கியமான இடத்த தரேன். வர மக்களுக்கு யமபயம் யம உபாதனைக்கு என்னுடைய உருவத்துல இருந்து ஆசீர்வாதம் பண்ணுன்னு கேட்கிறார். அதை கேட்டு சாந்த சுரூபமா சிவஸ்வரூபமா யம தர்மராஜா அங்க இருக்கிறது அதிகம். பொதுவா யம தர்மராஜா அப்படின்னு பார்த்தோம்னே எரும மாட்டு மேல ஒரு கையில கதையும் இன்னொரு கையில பாசகீடு வச்சிருக்கிறதா வருவோம். ஆனா இந்த ஸ்ரீவாஞ்சங்கிற புண்ணிய கஷேத்திரத்துல கெதை பாசகீர் அவருடைய ஆயுதங்களெல்லாம் கீழே வச்சுட்டு பக்கத்துல சித்திரகுப்தரோட எழுத்தாப்புல நந்திகேஸ்வரரோட சிவஸ்வரூபமா சாந்த ஸ்வரூபமா இருக்கார். இவரை வந்து நம்ம பார்க்கும்போது யமபயம் சொல்லக்கூடியது. கடைசி நேரத்துல இன்னைக்கு வருவானா நாளைக்கு மறந்த படுத்த படுக்கையா இருப்பாங்க, மரண பயத்திலே இருப்பாங்க. அந்த மரண பயம்லாம் கொடுக்காம நம்ம உயிரை கூப்பிட்டுக்கிறார். யம உபாதன்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் மாதிரி பெரிய பெரிய விஷயத்துல இருந்து நம்மளை காப்பாத்துறாரு. நம்ம செய்யற பாவங்களெல்லாம் நீக்கிட்டு தீர்காயுஸ்தரா தர்மராஜா. அதனால கோயிலுக்கு ஆயுள் விருத்தி ஸ்தலம் பேரு. ஒரு தாட்டி இங்க வந்து யம தர்மராஜாவை பார்க்கும்போது நமக்கு நீண்ட ஆயுளானதை கொடுக்குறாரு அப்படிங்கிறது ஐதீகம். அதே மாதிரி வரத்தை கேட்டு முடிச்சுட்டா திருப்பி ஒரு ஆசையை சொல்றார். ஏன்னா சுவாமி பேர் வாஞ்சிநாதர்ல விருப்பங்களை கேட்கக்கூடிய இடம் இது. அதனால எனக்கு ஒரு விருப்பம் இருக்குயா, அதையும் நிறைவேற்றுங்கிறார். என்னன்னு கேட்கும்போது எங்கெங்கேயோ போனா எனக்கும் யாருமே இந்த பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி பண்ணல, நீங்க நிவர்த்தி பண்றீங்க, இருக்கிறதுக்கும் எனக்கு ஒரு இடத்த கொடுத்துறீங்க, உங்களுக்கு நான் வாகனமா இருக்கேன்னு கேட்கிறார். சுவாமி ஃபர்ஸ்ட் முடியாதுங்கிறார். நந்திகேஸ்வரர் இருக்காருப்பா, அவர் தான் மெயின், எனக்கு வேணான்ங்கிறார். இருந்தாலும் நான் ஒரு நாளாச்சும் இருப்பேன் அப்படின்னு கேட்டுக்கிட்டு மாசி மாசம் பரணி நட்சத்திரம், யம தர்மராஜாவோட ஜென்ம நட்சத்திரம், அவரோட பர்த்டே டே அன்னைக்கு சிவனுக்கு வாகனமா தர்மராஜா இருக்கார். வாகனமா இருக்கிற தர்மராஜா பார்க்கும்போது நமக்கு எல்லா வித காரியங்கள்லையும் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து நான்காதிகத்துல குப்த கங்கைன்னு பேர். குப்தம்னா ரகசியம், ரகசியமான கங்கையா இங்க இருக்காங்க, அதாவது இங்கே இருக்கிறதா ஐதீகம். பொதுவா கங்காதேவி வந்து மூணு யுகமா இருந்துட்டா. நாலாதிகம் கலியுகம் பிறந்தோடனே பாவங்கள் வந்து மனிதர்கள்லாம் கங்காதேவி மேல போய் விடும்போது கங்காதேவிக்கு விமோச்சனம் கிடைக்கல, அதாவது அவளுடைய புனிதத்தன்மை மாறிடுமோன்னு பய பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ஸ்ரீவாஞ்சி வந்து வாஞ்சிநாதர்கிட்ட கேட்கிறார், என்ன சுவாமி பண்றது அப்படின்னு கேட்கும்போது, இங்கே இருந்துக்கம்மா, உனக்கு இங்கே குப்த கங்கைன்ற நாமம், குப்தம்னா ரகசியம், ரகசியமான கங்கையா இருந்துக்கோ. காசியில ஆயிரம் அம்சத்தோட இருக்கு, ஆயிரம் ஆயிரம் கலைகளை கொண்டது கங்காதேவி. இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அம்சத்தோட என்றும் வத்தாத கங்கை அப்படிங்கிற ஒரு அம்சத்தை மட்டும் விட்டுட்டு ரகசியமா சிவனை பூஜை பண்றாங்க. அதாவது இந்த கங்காதேவியில வந்து இந்த திருக்குளத்துல நம்ம தண்ணி தெளிச்சுக்கிட்டாலோ இல்லை அந்த குளத்தை பார்த்தாலேவே நமக்கு நூறு வாட்டி காசிக்கு போயிட்டு வந்ததுக்கு என்ன பலனோ அதை கொடுக்கக்கூடியது இந்த கங்காதேவி. அதே மாதிரி சுவாமி கீழே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதர்களோட ஒவ்வொரு நிறமும் எந்திரமா பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கு. டாக்டரால குணப்படுத்த முடியாத வியாதி கூட வாஞ்சிநாதத்தை கிளியர் ஆகிறதா சமயக்குறவர்கள் சந்தான குருவர்கள் சொல்லக்கூடிய நார்வர்ல திருஞான சம்பந்தர் இயற்றிய பாடல்ல குறிப்பா படையும் பூதமும் அப்படின்னு ஒரு பாடல்ல கடைசி வரி என்ன முடியுதுன்னா ஸ்ரீவாஞ்சம் அடைவல்லாருக்கு அல்லல் ஒன்றும் இல்லையேங்கிறார். அதாவது இங்க வந்துட்டு போனாலே எந்த ஒரு தொந்தரவும் இல்லை அப்படிங்கிறார். அதே பதிகத்துல பத்தாவது பாடல்ல ஸ்ரீவாஞ்சம் அடைவல்லாருக்கு ஊழ்வினை ஒட்டாதேங்கிறார். அதாவது இங்க வந்துட்டு போனாலே நோய் நொடிகள் உடம்புல ஒட்டாது அப்படிங்கிறத மென்ஷன் பண்றார். அது மாதிரி சுவாமிக்கு பார்த்தோம்னா கிரகண காலங்கள்லையும் பூஜை நடக்கும். சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் சொல்லக்கூடிய கிரகண காலங்கள்லையும் பூஜை நடக்கும். யார் இறந்தாலும் பூஜை நடக்கும். விசேஷமான க்ஷேத்திரம். அடுத்து சுற்றி வரும்போது பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வெண்ணெய் விநாயகர் இருப்பார். அவரோட உடம்புலேருந்து வெண்ணெய் எடுத்து நம்ம சாப்பிடும்போது சூடு சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கிறதா இருக்கும். அதாவது ஆக்சுவலாக ஒரு மரகத ஸ்டோனில் செய்யப்பட்டார். அவர் மேலே வெண்ணெய் படும்போது ஃபுல்லாகவே மெடிசன் ஆகிடுது. சயின்டிஃபிக் சயின்ஸ் ரீதியாகவும் பார்த்தாலும் அதே ரீசன் தான் வருது. அந்த பிள்ளையாரோட உடம்புலேருந்து வெண்ணெய் எடுத்து சாப்பிடும்போது சூடு சம்பந்தப்பட்ட வியாதிகள் நீங்கிறது. அதேமாரி ரெட்டை சண்டிகேஸ்வரர், ஒரு சண்டிகேஸ்வரர் தான் பார்த்துருப்போம் எங்கே பார்த்தாலும். இங்கே ஒரே ஆலயத்தில் ரெண்டு சண்டிகேஸ்வரர் இருப்பார். அதாவது ஒரே வீட்டில் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் உள்ளவங்க இந்த ராசி ரீதியாக ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதாவது ஒரு உதாரணமாக இப்போ ஒரு வீட்டில் ரெண்டு மீனம் இருக்குன்னா இப்போ ஏழரை ஓடிட்டு இருக்கு, அதாவது ரொம்ப பாதிப்பானது அதிகமாக இருக்கும். அந்த ரெண்டு பேரும் வந்து சுவாமியை கும்பிடும்போது அந்த ஜாதக ரீதியான தோஷங்களை கம்மி பண்றார் அப்படிங்கிறது அதிகம். கிழக்கு பார்த்த துர்க்கை மகிஷாசுர மர்தினி இங்கே விசேஷமானவர். அதாவது கிழக்கு பார்த்த பெண் தெய்வங்களாலே உக்ரம் அதிகம். இங்கே சம்ஹாரமூர்த்தினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரக்கனை வதம் பண்ணிட்டு அதே கோவத்தோட அம்பாள் இருக்கா. அம்பாளோட கோவம் என்ன ஆகுதுன்னு கேட்டோம்னா இயற்கைக்கு அதிபதி அம்பாள்னு சொல்லுவாங்க. இந்த இயற்கையோட காலநிலையெல்லாம் மாற ஆரம்பிக்குது. அதிகமாக வெயில் அடிக்கிறது, அதிகமாக மழை பெய்யுறது. இதே மாதிரி இருக்கும்போது மனிதர்களும் தேவர்களும் போய் சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்றா, ஐயா அம்மாவோட கோவத்தை எப்படியாவது குறைங்க, இந்த கோவம் என்னால் தாங்க முடியல அப்படின்னு கேட்கும்போது நேர் எழுத்தாப்புல யோக பைரவராக உட்காந்துருப்பார். கால பைரவர் தான் பார்த்துருப்போம். பின்னாடி நாய் வாகனத்தோட கையில திரிசூலத்தோட தான் பைரவர் பார்த்துருப்போம். இங்கே உட்கார்ந்த நிலையில யோக நிலையில பைரவர் இருப்பார். அதாவது அந்த துர்காம்பிகை வழிபடும் போது சத்ரு உபாதே அப்படின்னு சொல்லக்கூடிய எதிரிகளுடைய தொந்தரவுலாம் நீங்கிறதா இருக்கும். அதே மாதிரி ராஜாங்கத்வேன் அந்த காலத்துல அரச வழக்குகள்லாம் இருந்தா இந்த துர்காம்பிகையை வழிபட்டு போனால் அரச வழக்குகள் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்போ கோர்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இந்த அம்பாளை வழிபடும் போது அந்த வழக்குகள்லேருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து இந்த யோக பைரவர் நரம்பு மண்டலத்துக்கு அதிபதினு பேர். நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள் எதுவாக இருந்தாலும் அந்த யோக பைரவரை வழிபடும் போது அந்த நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகள்லாம் நீக்கப்படுறார் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து ராகுவும் கேதும் ஒரே கல்ல இருக்காங்க. பொதுவாக நவகிரகத்துல ஜாதகத்துலன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிழக்குற ராகு மேற்கில கேதும் நடுவுல சனீஸ்வரர் இருக்கிறது தான் இந்த நவகிரகத்துடைய அமைப்பு. இங்க ரெண்டு பேரும் ஒரே கல்ல இருக்கிறதுனால ஜாதக ரீதியாக எந்த ஒரு தொந்தரவு இருந்தாலும் எந்த ஒரு கிரகம் எந்த ஒரு நிலையில இருந்தாலும் நமக்கு நல்ல பலனை மட்டும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ராகு கேது வழிபடும் போதே நமக்கு எல்லா விதமான ஜாதக தோஷங்களும் நிவர்த்தி ஆயிடுது. இங்க ராகு கேது சேர்ந்து இருக்கிறதுனால தான் கிரகண தோஷம் கிடையாது. சூரிய கிரகணம் சந்திர கிரகண தோஷம் கிடையாது. இது மாதிரி கோயிலுக்குள்ள வந்துட்டுனாவே இந்த திதி வார நட்சத்திரம் யோக கரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பஞ்சாங்கத்தினால எந்த ஒரு தோஷமும் ஏற்படாது அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்து சுவாமி பார்த்தோம்னா அம்பாள் மங்களாம்பிகை அப்படின்னு பேர், மங்கள நாயகி அப்படின்னு குறிப்பிடுறாங்க. மங்கள செயல்களை அள்ளி கொடுக்குறாங்களாம். துர்கா லக்ஷ்மி சரஸ்வதின்னு மூணு சுரூபம். காலம்பர துர்கா, மத்தியானம் லக்ஷ்மி, சாயங்காலம் ஏழு மணிக்கு மேலே வெண்பட்டு சாத்தி அம்பாளை போய் சிவனை பூஜை பண்றதா இருக்கும். அதனாலதான் சரஸ்வதி அலங்காரம் சொல்றது. இந்த மூணு சுரூபத்திலையும் காட்சி கொடுக்குறா. இந்த ஒரே நாள்ல மூணு சுரூபத்தையும் பார்க்குறவங்களுக்கு மாங்கல்ய தோஷம் சொல்லக்கூடிய ஜாதக தோஷங்கள்லாம் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிடுறா. அது மாதிரி மங்கள நாயகின்னு பேரான். ஒரு மனிதனுக்கு பிறப்புலேருந்து ஏற்பட்டு ஆறு விதமான மங்கள் செயல்கள் இருக்கு. அந்த அதாவது பிறப்பு, கல்யாணம், அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறுன்ட்டு ஆறு விதமான மங்கள செயல்கள் இருக்கு. அந்த ஆறு மங்கள செயல்களையும் நமக்கு கொடுக்கக்கூடியவர் மங்களாம்பிகை. அதே மாதிரி அப்பர் அவருடைய பாடல்ல என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டோம்னா அம்பால வாழவந்த நாயகின்னு குறிப்பிடுறாரு. அதாவது அம்பாலோட புகுந்த வீடா இதை பாவனை பண்றார் ஸ்ரீவாஞ்சியத்தை. சுவாமியோட சுச்சேத்திரம் அவருடைய சொந்த ஊராவே இதை அப்பர் சுவாமிகள் அவருடைய பாடல்கள்ல குறிப்பிடுறார். அதாவது தேவர்களோட குறையெல்லாம் தேய்ச்சி வச்சிருக்காரு. ஒவ்வொரு தேவர்களும் அவங்கவுங்க குறையெல்லாம் வந்து தீர்த்துட்டு போயிருக்காங்க சுவாமி கிட்ட. அதுமாரி நம்மளும் நம்ம பிரார்த்தனைகளை சொல்லும் போது அனைத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய வாஞ்சிநாதர். அதுமாரி சுவாமிக்கு பார்த்தோம்னா சாயரக்ஷை அப்படின்னு சொல்லக்கூடிய நான்காம் காலம் பூஜையில சுவாமிக்கு நாலு பக்கமும் பூஜை நடக்கும். அதாவது ஒரு பக்கம்தான் பூஜை நடந்து பார்த்துருப்போம் எல்லா இடத்துலையும். இங்கே அஞ்சு முகம் இருக்கிறதா சுவாமிக்கு அதிகம். அந்த அஞ்சு முகத்துக்கும் பூஜை பண்றாங்க. பின்னாடி நந்திகேஸ்வரர் இருக்கிறதால இந்த கிரகண காலங்கள்லையும் அழியாத கோயில் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. கோயிலோட கட்டமைப்பு பார்த்தோம்னா மூணாவது வருஷ மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மு-, முதலாம் குலோத்துங்க சோழன் அப்படிங்கிறவர் வந்து திருப்பணி பண்ணியிருக்கார். அதாவது அவரே வந்து இங்கே திருப்பணி தான் பண்ணியிருக்கார். அவர் கட்டினதா சான்றிதழ் கிடையாது. அதாவது யுகங்களுக்கு அப்பாற்பட்ட கோயிலுங்கிறாங்க. ஒவ்வொரு யுகம்னா ஒரு யுகம்னா வேர்ல்டே டிஸ்ட்ராய் ஆயிட்டு திருப்பி ரீக்ரியேட் ஆகிறது தான் ஒரு யுகம் பேர். சரி, நான்கு யுகமாவே சுவாமி இருக்கிறதா இதுக்கு. அது மாதிரி ஃபஸ்ட்டு வரும்போதே நம்ம குளத்துல வந்து குப்தகங்கை அப்படின்னு பேர். இந்த குப்தகங்கையில வந்து தண்ணி தெளிச்சுட்டு உள்ள வரோம். இங்கே வரும்போதே நமக்கு கண்ணுக்கு தெரியாத அசுத்தங்களை இங்கே விடுறோம் அப்படிங்கிறது ஐதீகம். அடுத்து யம தர்மராஜாவை பார்க்க போறோம். தர்மராஜாட்ட நம்ம செஞ்ச பாவத்தையும் தோஷத்தையும் அங்கேயே விட்டுறோம். அடுத்தபடியாக அபயங்கர கணபதியின் பேர். அபயம் அப்படின்னு நான் இருக்கேன்பா அப்படின்னு சொல்லி தைரியம் கொடுக்கறது. அந்த பயங்களெல்லாம் அபயங்கர கணபதி கிட்ட விடுறோம். ஒரு மனிதனுடைய கண்ணுக்கு தெரியாத அசுத்தங்கள், அவன் செஞ்ச பாவம், அவனுடைய தோஷங்கள், அவனுடைய பயம் விலகிட்டுனாவே அவன் வித்யாதேகம் சொல்லக்கூடிய மந்திரபூர்வமான உடலாக தான் உள்ள போறான். உள்ள போகும்போதே வாஞ்சிநாதகா, வாஞ்சம்னா விருப்பம், என்னெல்லாம் கேட்குறியோ அதெல்லாம் கொடுத்து காப்பாத்துறேன் அப்படிங்கிற. அதாவது ஒரு தாட்டி இங்க வரணும்னாவே போன ஜென்மத்துல புண்ணியங்கள் வந்து பேலன்ஸ் பண்ணியிருக்கணும். அதாவது போன ஜென்மத்திலே புண்ணியம் இருந்தாதான் இந்த ஜென்மத்துல வந்து வாஞ்சிநாதரை பார்க்க முடியும். ஒரு தாட்டி வந்துட்டோம்னாவே எல்லா வித இடங்களையும் கிரக நிலை, உத்தியோக நிலை, வியாபார நிலைன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு நிலையிலையும் நமக்கு ஒரு மாற்றமும் முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வாஞ்சிநாதர் பிரார்த்தனை பண்ணீங்க. ஆசீன பைரவம் துர்காம் அபயங்கர சண்முகோ வாசுதேவன்ய வாஞ்சேஷம் மங்களாம்பிகா பிரணாமியகம். வாஞ்சிநாத பரமேஸ்வர சிவாய நமோ நமஹ.
सर्वगुं प्रबोधमस्यादि परिदम्मादरिष्वना पावमानेभ्यो अध्येति श्रीरगं शक्तिर्मतोदगम्